எந்த வசதியும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
தண்ணி பிரச்சனையோ கரண்ட்டு பிரச்சனையோ அதுக்கு எல்லாமே பிடிஓ ஆஃபீஸுக்கு போனால் தான் கிடைக்கும். இப்போ மெம்பராக இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட சொன்னோமா அடுத்த நிமிஷம் அவங்க பார்க்குறாங்க.
ஆனால் அவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு தண்ணி வசதி, லைட்டு வசதி எல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதனால எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து நடந்தே ஆகணுங்க, தேர்தல் நடந்தே ஆகணும்.
ஒன்றியம் இந்த பொங்கல் அப்போ மணிவண்ணன் கிளர்க்கு கிட்ட என் காளையங்கோட்டையில் ரெண்டு லைட் எரியல, கேட்டேன் போட்டுக்கான்னு சொன்னார். ஆனால் வரல கிளர்க்கு கிட்ட. அப்படி அப்படின்னா எப்படி இருக்குது? ஒரு தலைவராக இருந்தப்போ எப்படியோ சொல்லி நாங்கள் எப்படியோ அடிச்சு பிடிச்சி கெடுத்தோம். இன்றைக்கி பொங்கல் அப்போ ரெண்டு லைட் எரியல, நாலு லைட்டு காளையங்கோட்டைக்கு ரெண்டு லைட் எரியல, மணிவண்ணன் சொல்லியாச்சு. ஆனால் வந்து போடல. எல்லா ஊருக்கும் வேலூருக்கெல்லாம் அங்கங்கே போட்டு விட்டாங்க, பரவாயில்ல, வந்து போடல.
இல்லைங்க, எல்லாம் மெயினாக இருக்கிறது போட்டாங்க.
இல்லை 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 சொல்கிறேன்.
இல்லை நீ நீங்கள் இல்லை அதான் அதாங்க.
அப்படி அவர் சொல்கிறதுனால நம்ம தலைவராக தான் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்போம். அவர் கிழக்கு கிட்ட நம்மளால கேட்க முடியல.
இல்லைங்க,
நான் நிறையா ஊர் பார்த்துட்டு இருக்கிறப்ப இது தெரியல, சின்ன ஊராக இருக்குது, நான் போட முடியல அப்படின்னு சாக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு.
அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க, நம்ம பஞ்சாயத்து தலைவர் வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், குடும்பத்து தலைவர், இங்கே இருக்கிற
இப்போ இதே கிளர்க்
தலைவர் ஒன்று நாம் வச்ச தலைவர்
பஞ்சாயத்து தலைவர். ஆனால் பிடிஓ வந்து அங்கே இருக்கிறவர்கிட்ட நம்ம தினம் போய் போய் கேட்க முடியுமா?
கேட்க முடியாது.
ஆ,
இங்கே சண்டை கட்டலாம், அங்கே பிடி ஆஃபீஸில் போய் சண்டை கட்ட முடியாது. ஏன் ச- சண்டை கட்டுறேன்னு கேட்குறீங்க? நாம் வச்ச தலைவர், நாம் வர வச்ச தலைவர், அதனால சண்டை கட்டலாம்.
நாம் கேட்கலாம்.
ஒரு கவர்மெண்ட் அதிகாரி அவர் வீடியோ.
தலைவர் இருக்கிறது நல்லது.